வீட்டில் ஒருவர். கார்த்திகின் சட்டை பையில் வைப்ரேட் மோடிலிருந்த செல்போன் சத்தம் போட்டது. யமுனாவிடமிருந்து கால். கார்த்திக் முக்கியமான மீட்டிங்கில் இருந்தான். அனாவசியமாக அலுவலகத்தின் நேரத்தில் கால் செய்பவள் அல்ல யமுனா. அவளும் இந்நேரம் ஆஃபீஸில் ரொம்ப பிஸியாக இருப்பவா. நிச்சயம் ஏதாவது முக்கியமான விஷயமாக இருக்க வேண்டும். Sorry, I have to take this என்று எழுந்த கான்ஃபரன்ஸ் ரூமை விட்டு வெளியே நடந்தான் கார்த்திக். என்னம்மா என்றான் ஃபோனை காதில் வைத்து கார்த்திக். அசோசியேஷன் ஆஃபீஸிலிருந்து கால். பிரசாத் பேசினார். வித்யாவுக்கு வீட்டை எப்படி நீங்கள் வாடகைக்கு விடலான்னு ஒரே கூச்சல். நாளைக்கு இதை பற்றி பேச ஸ்பெஷல் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாராம். நாம ரெண்டு பேரையும் வர சொன்னார். சாயங்காலம் ஆறு மணிக்கு. யமுனாவின் குரல் பதட்டம். ம் நினைச்சே. கார்த்திக் பதறவில்லை. அவர் பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கும் போல. ரிலாக்ஸ், நாம எதிர்பார்த்ததுதான், பதறாத. எதிர் வீட்டு குமரகுரு ரொம்பவே கோபத்தில் இருக்கானாம். அந்த ஆளு எப்படா நம்ம கூட சண்டை போடலான்னு அலைவான். சலித்து கொண்டாள் யமுனா. அதனால போடட்டும், நம்ம வீடு யாருக்கு வாடகைக்கு விடணும் நாம தான் முடிவு செய்யணும். அசோசியேஷன் சட்டப்படி நாம செஞ்சதுல எந்த தப்பும் இல்லை. மீட்டிங் போட்டா என்ன பயமா, பார்க்கலாம் உறுதியா சொன்னான் கார்த்திக். சரி, ஈவினிங் பேசலாம், எனக்கு வேலை எக்கச்சக்கம். சரிமா என்று போனை துண்டித்தான் கார்த்திக். கார்த்திக்கும் யமுனாவும் கணிப்பொறி துறையில் பணியாற்றுகிறார்கள். பல வருடங்கள் வெளிநாடுகளில் வேலை செய்துவிட்டு போன வருடம் சென்னையில் செட்டிலானார்கள். ஏர்போர்ட் பக்கத்தில் மிகவும் விலை உயர்ந்த ஒரு சொகுசு குடியிருப்பில் அடுத்தடுத்ததாக இரண்டு வீடுகள் இவர்களுடையது. ஒன்றில் வசிக்கிறார்கள், இன்னொன்றை வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். போன மாதம் வீடு காலியானவுடன் புரோக்கர் பரமசிவத்திடம் சொல்லி வைத்தார்கள். பரமசிவம் இவர்களுக்கு நன்றாகவே பழக்கம். இவர்கள் வெளிநாட்டில் இருந்த பொழுது வீடு பரமசிவத்தின் பராமரிப்பில் தான் இருந்தது. பதினைந்து நாட்களுக்கு முன்னால் தயங்கி தயங்கி பரமசிவம் கார்த்திக் யமுனாவிடம் விஷயத்தை ஆரம்பித்தான். சார், நீங்களும் யமுனா மேடம் ரொம்ப நல்ல மனுஷங்க, பரந்த மனசு உள்ளவங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம். வித்யாவை பற்றியும் அவள் வீடு தேடி தேடி அலுத்து போய் இருப்பதை பற்றியும் விவரமாக சொன்னார். யாருமே வீடு கொடுக்க மாட்டாங்க சார், பாவம். கார்த்திக்கும் யமுனாவும் ஒரு நொடி கூட தயங்கவில்லை. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பரமசிவம் என்றாள் யமுனா. ஆமாம், வீட்டை நல்லா வச்சுக்கணும், வாடகை தவறாமல் கொடுக்கணும், அவ்வளோதான் என்றான் கார்த்திக். அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும் சார். எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, உங்களுக்கு சம்மதம்னா உடனே நான் அட்வான்ஸ் ஏற்பாடு பண்ணுறேன். அவங்க வீட்டை பார்க்க வேணாமா என்றாள் யமுனா. இப்போ வித்யா மும்பையில் இருக்கு மேடம், வீட்டையெல்லாம் பார்க்கணும்னு இல்லை, நான் சொன்னால் போதும். ஏதாவது வீடு கிடைக்காதான்னு வித்யா ரொம்ப ஆர்வமாக இருக்கு. சரி, அவங்கள எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க என்றான் கார்த்திக். அடுத்த நாளே வித்யாவிடமிருந்து கால். வணக்கம் சார் என்றாள் வித்யா ஃபோனில்.
ஹலோ, வணக்கம். பரமசிவம் எல்லாம் சொல்லியிருப்பார். நான் ஒரு ஃபிலிம் எடிட்டர், டிவி சீரியஸில் வேலை செய்கிறேன் சார். நிறையா வெளியூர் பயணம், மாதத்தில் அஞ்சு பத்து நாள் தான் வீட்டில் இருப்பேன். வாடகை கரெக்டாக கொடுத்துருவேன் சார். வீட்டை நல்லா வச்சுப்பேன் என்றாள் வித்யா. நோ ப்ராப்ளம் வித்யா, பரமசிவம் சொன்னார். நீங்கள் தாராளமாக குடி வரலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். வித்யா மும்பையிலிருந்து உடனடியாக வர முடியவில்லை என்றாலும் இணையம் வழியாக அட்வான்ஸை கார்த்திக்கு அனுப்பி வைத்தாள். பரமசிவத்தின் உதவியுடன் அடுத்த வாரம் அவளது ஜாமான்கள் புது வீட்டு வந்து இறங்கின. காய்கறி, வீட்டு வேலைக்கான ஆள், பேப்பர், பால் என்று எல்லாவற்றையும் பரமசிவமே ஏற்பாடு செய்து வைத்தார். வித்யா வந்து இறங்கும் வரை அக்கம் பக்கம் யாருக்கும் விஷயம் தெரியாது. குமரகுருவின் மனைவி லிப்டில் யமுனாவை நிறுத்தி சுவாரஸ்யமாக கேட்டாள். வீடு ரொம்ப பிஸியா இருக்கு, புதுசா ஆள் குடி வராங்களா? ஆமாம். யாரு? வித்யான் பேரு. ஓ, என்ன பண்றாங்க? ஃபிலிம் எடிட்டர், டிவி சீரியஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க மட்டும் தானே? வேறு யாரும் வீட்டில்? அவங்க மட்டும்தான். சின்ன பொண்ணா? இன்னும் கல்யாணம் ஆகலையா? இல்லை. ஓ, நல்லதா போச்சு. ஒரு ஆளுனா தண்ணி ரொம்ப செலவாகாது. ம், ஆமாம். ஜாமானெல்லாம் வந்து இறங்குது, ஆளை இன்னும் காணோம். அவங்க இப்போ வேலைக்காக மும்பை போயிருக்காங்க. புரோக்கர் தான் வீடு ஷிஃப்ட் பண்ணுறார். ஓ, அதுக்கு தனி பைசாவா? தெரியலை. யமுனா பதில் சொல்லி அலுத்து போனாள். காசு இருந்தால் போதும், இந்த காலத்தில் எல்லாம் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். ம் என்று கட்டாயமாக சிரித்தாள் யமுனா. வித்யா போன வாரம் குடி வந்தாள். யமுனாவையும் கார்த்திகையும் முதன் முறையாக சந்திப்பதால் பூக்களும் இனிப்புகளுமாக வந்தாள். புதிய இடம், புதிய மனிதர்கள் என்பதால் சிறிது தயக்கமாகவே காணப்பட்டாள். யமுனாவும் கார்த்திக்கும் மிகவும் சரளமாக பேசி பழக அவளுக்கு கொஞ்சம் தயக்கம் விலகியது. யமுனா அவர்களது பத்து வயது பெண் சுருதியை வித்யாவுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அக்கம் பக்கத்தில் எங்கே என்ன கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் விவரமாக சொன்னாள். உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் தயங்காம கேளுங்க என்று யமுனா சொன்ன பொழுது வித்யா நெகிழ்ந்து போனாள். Thank you madam, குரல் தழுத்தழுக்க சொன்னாள். அட என்ன நீங்க, ரிலாக்ஸ் வித்யா. இல்லை மேடம், உங்களுக்கும் கார்த்திக் சாருக்கும் பெரிய மனசு. நான் கிட்டத்தட்ட ஆறு மாசமா ஒரு நல்ல ஏரியாவில் வீடு கிடைக்காம ஹோட்டலில் தங்கிட்டு இருந்தேன். நீங்கள் கொஞ்சமும் தயங்காம வீடு கொடுத்துருக்குறீங்க. எனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. Thanks again, மனமாற நன்றி சொன்னாள் வித்யா. அடுத்த நாள் மணி ஆறு. கிளப் ஹவுஸில் அசோசியேஷன் மீட்டிங். அந்த குடியிருப்பில் மொத்தம் பத்து பிளாக்குகள். ஒவ்வொரு பிளாக்கிலும் பன்னிரெண்டு வீடுகள். மொத்த குடியிருப்புக்கும் செக்ரட்டரி பிரசாத். பிளாக் அளவில் ஏதாவது பிரச்சனை அல்லது முக்கியமான கூட்டம் என்றால் பிளாக் வாசிகள் மற்றும் செக்ரட்டரி ஒன்று கூடுவார்கள். பொது பிரச்சனை என்றால் குடியிருப்பில் இருக்கும் அத்தனை பேரையும் வரவழைத்து கூட்டம் ஓட்டெடுப்பு நடக்கும்.
அன்று பிளாக் அளவிலான சந்திப்பு. எதிர் வீட்டு குமரகுரு, செக்ரட்டரி பிரசாத், மோதிலால், ஸ்ரீனிவாஸ், அருணா, கிருஷ்ணமூர்த்தி, ரகுராம் என்று அவர்கள் பிளாக்கில் வசிக்கும் அனைவரும் ஆஜர். யமுனாவும் கார்த்திக்கும் உள்ளே நுழைந்த போது யார் முகத்திலும் சிரிப்பு இல்லை. ஹலோ என்றான் Karthik. Hello Karthik. Hello madam, உட்காருங்க என்றார் பிரசாத். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? என்ன சார் ரொம்ப சாதாரணமாக கேட்குறீங்க? எப்படா சான்ஸ் கிடைக்கும் என்று காத்திருந்தார் போல் சத்தமாக ஆரம்பித்தார் எதிர் வீட்டு குமரகுரு. குரு, குரலை உயர்த்தாதீங்க, நாம சண்டை போட இங்கே வரல, நிதானமாக பேசலாம் என்று தடுத்தார் பிரசாத். கார்த்திக், என்ன இது நீங்கள் செய்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா? என்ன பிரச்சனை சார்? அப்படி என்ன நான் செஞ்சிட்டேன்? இது ரொம்ப டீசெண்டான காலனி, எல்லோரும் நல்ல வேலையில் இருக்கிறவங்க, குழந்தைங்க, வயசானவங்க எல்லோரும் இருக்கிற ஃபேமிலி ஏரியா. எல்லோரும் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஏரியாவில் வீடு வாங்கி குடி வந்திருக்கோம். நீங்கள் ஒரு திருநங்கைக்கு வீட்டை வாடகைக்கு எப்படி விடலாம்? விஷயத்தை போட்டு உடைத்தார் பிரசாத். ஏன் டெனன்ட் வித்யா ஒரு திருநங்கை தான் சார். எப்படி நீங்கள் திருநங்கைக்கு வாடகைக்கு விடலாம்? இது ஒரு ஃபேமிலி ஏரியா, கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? என்ன சொல்கிறீங்க சார்? திருநங்கைங்களும் மனுஷங்க தான் சார், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. வித்யா படித்தவங்க, வேலை பார்க்குறாங்க, அவங்களால உங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. வந்தால் கண்டிப்பாக நான் அவங்கள காலி பண்ண சொல்கிறேன், தெளிவாய் சொன்னான் கார்த்திக். யமுனா நடப்பதை கவனித்து கொண்டிருந்தாள். எதுவும் பேசவில்லை. அவள் எதிர்பார்த்ததுதான். கார்த்திக் ரொம்ப பிடிவாதக்காரன். ஒரு விஷயம் அவனுக்கு சரின்னு என்று பட்டுவிட்டால் கடைசி வரை போராட குணம் கொண்டவன். அவனை லேசில் யாரும் அசைக்க முடியாது. கார்த்திக்கின் இந்த குணம்தான் கல்லூரி நாட்களில் அவளை அவனிடம் ஈர்த்த விஷயம். இவர்களது கலப்பு திருமணத்திற்கு ரொம்பவே எதிர்ப்பு இருந்தாலும் கடைசி வரை போராடி ஜெயித்தவன் கார்த்திக். கார்த்திக்கின் அப்பா யமுனாவை ஜாதி மாற வேண்டும் என்று சொன்ன பொழுது முடியாது என்று திட்டவட்டமாய் கூறியவன் கார்த்திக். இவர்களது திருமணம் கூட இருவரது ஜாதி முறையிலும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நடந்தது. இதோ ஸ்ருதிக்கு பத்து வயது. இந்தியா வரும் வரை ஜாதி என்றால் என்னவென்று கூட தெரியாது அவளுக்கு. அப்படிதான் வளர்க்க வேண்டும் என்பது இருவரது முடிவு. என்ன சார் விளாடுறீங்களா? இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் நம்ம காம்ப்ளெக்ஸ்குள்ளே விட முடியாது சார். உடனடி காலி பண்ண சொல்லுங்க. குமரகுரு எதையும் காதில் வாங்குவதா இல்லை. குமரகுரு, வீடு என்னுடையது, நீங்க யாரு என்ன கண்டிஷன் போட? குரலை உயர்த்தினான் கார்த்திக். சண்டை வேணாம் ப்ளீஸ் என்று இருவரையும் பார்த்து மீண்டும் கெஞ்சினார் பிரசாத். அதற்குள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்களும் ஒவ்வொருவராய் பேச ஆரம்பித்தார்கள். கார்த்திக், நீங்க செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
கண்ட கண்டவங்களுக்கு வீட்டை வாடகைக்கு விட்டா அக்கம் பக்கம் நாங்கள் எப்படி இருக்கிறது என்று ஆரம்பித்தாள் அருணா. அருணாவுக்கும் கணிப்பொறித்துறையில் வேலை, கணவர், இரண்டு குழந்தைகள். கார்த்திக் வீட்டுக்கு அடுத்த வீடு அதே தளத்தில். அருணா, வித்யா ரொம்ப நல்ல டைப், பழகினா உங்களுக்கே தெரியும். யமுனா இடைமறித்தாள். என் குழந்தைங்க பயப்படுறாங்க யமுனா. நேற்று என் மாமனார் மாம்பழத்திலிருந்து வந்தவர், என்ன கர்மம் இதுன்னு உடனே திரும்பி போயிட்டார். எஸ், நான் அக்செப்டபுள், நோ ஹிச்ராஸ் என்று அருணாவுடன் சேர்ந்து கொண்டார் மோதிலால். நகை வியாபாரி, தமிழ் தெரியாது. என்ன அருணா சொல்றீங்க? வித்யா பார்த்து அருவருப்பு படவும் பயப்படவும் என்ன இருக்கு? அவங்களும் நம்மளை போல ஒரு மனுஷிதான். யமுனா ப்ளீஸ், வாக்குவாதம் வேண்டாம். இது ஃபேமிலி இருக்கிற காம்ப்ளெக்ஸ், ஒத்து வராது, காலி பண்ண சொல்லுங்க. திரும்பவும் அதே சொன்னாள் அருணா. யாரும் விட்டு கொடுப்பதாக தெரியவில்லை. கூச்சல் அதிகரித்தது. எல்லோரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் தாக்கினாலும் கார்த்திக் தளரவில்லை. ஃபேமிலி ஏரியான்னு இதோ கிருஷ்ணமூர்த்தி சார் பேச்சுலர் பசங்களுக்கு வீடு தரமாட்டேன்னு ஒரு ஃபேமிலிக்கு விட்டார். என்ன ஆச்சு? பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போனதும் அந்த ஆள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு தண்ணி போட்டு ஒரே ரகலை. ஞாபகம் இருக்கா? அதான் பாஸ்கர் ஐஓபி. கார்த்திகின் பேச்சிற்கு பதில் பேச்சில்லை கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து. அருணா மேடம், நீங்கள் உங்கள் ஜாதிங்க ஆளுங்க தான் வேணும்னு தேடி தேடி உங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டீங்க. அந்த ஆள் பொண்டாட்டி அடித்து நடு ராத்திரியில் குற்றமலையில் வெளியில் நிறுத்தினான். நம்ம வீட்டு குழந்தைங்க அதை பார்த்தா பரவாயில்லையா? அதான் அவங்கள காலி பண்ணி சொல்லியாச்சு என்று இழுத்தாள் அருணா. கரெக்ட். அது மாதிரி வித்யாவால் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, ஓகே. அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் நீங்களா உங்கள் இஷ்டத்துக்கு வகைப்படுத்தி ஒரு பிரிவையே வெறுக்கிறது நியாயமில்லை என்றான் கார்த்திக். உடனே பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் போட்டு குழப்பாதீங்க கார்த்திக் என்று புரியாமல் விழித்தாள் அருணா. கார்த்திக், நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் இருக்கிறீங்க. இது உங்கள் தனி வீடு இல்லை. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவு செய்ய என்றார் கிருஷ்ணமூர்த்தி. இது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த காம்ப்ளெக்ஸில் இடம் இல்லை, அப்படி எதுவும் சட்டம் கிடையாது என்றார் நக்கலாய் கார்த்திக். இதுதான் உங்கள் முடிவா? பிரசாத் கேட்டார். ஆமாம் சார், நீங்கள் கேட்குறதுல எந்த நியாயமும் இல்லை. அசோசியேஷன் சட்டப்படி வீட்டை கம்பெனிகளுக்கு விடக்கூடாது, அவ்வளோதான். நான் அதை மீறலை. என்னால் வித்யாவை வீட்டை காலி பண்ண சொல்ல முடியாது, சாரி. முடிவான பதில் வந்தது கார்த்திகிடமிருந்து. பதிலை கேட்டதும் விருட்டென எழுந்து நடந்தார் கிருஷ்ணமூர்த்தி. இது நல்லா இல்லை யமுனா என்றாள் அருணா யமுனாவை பார்த்து. இப்படியே விட முடியாது பாருங்க, அதை காலி பண்ண வைக்கிறேன் என்று சவால் விட்டார் குமரகுரு. கூட்டம் கலைந்தது. நடந்ததை கேள்விப்பட்ட வித்யா கண் கலங்கி போனாள். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல சார். நீங்களும் மேடமும் எனக்கு தெய்வம் மாறி என்று கை கூப்பினாள். அட பரவாயில்ல வித்யா என்றான் கார்த்திக்.
எங்களை மாதிரி ஆளுங்களை யாரும் மனுஷங்களா கூட மதிக்கிறது இல்லை சார். நாங்களும் மனுஷங்க தான், என்ன கொஞ்சம் வித்தியாசமானவங்க அவ்வளோதான். நீங்கள் எனக்கு வீடு வாடகைக்கு தந்ததே இன்னமும் என்னால் நம்ப முடியல. இன்னைக்கு நீங்களும் மேடம் எனக்காக உங்கள் அக்கம் பக்கத்தோட சண்டை போட்டுட்டு வந்திருக்கிறீங்க. வியந்து போய் நின்றாள் வித்யா. எங்களுக்கு உங்கள் கஷ்டம் நல்லா தெரியும் வித்யா. நாங்கள் அமெரிக்காவில் இருந்தப்போ எங்கள் நெய்பர் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன், திருநங்கை. நாங்களும் முதல்ல கொஞ்சம் பழக தயங்கினோம். பழக பழக அவங்களும் எல்லார போல தான் தெரிஞ்சது. அவங்க மூலமாக திருநங்கைகளை பற்றியும் அவங்க வாழ்க்கையை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நல்லவங்க. அவங்க பெயர் மார்கரெட். எங்கள் குடும்பத்தில் ஒருத்த மாதிரி. ஸ்ருதிகே மார்கரெட் ஆன்டினா உயிர் என்றான் கார்த்திக். ஆமாம் வித்யா, கொஞ்சம் டைம் கொடுங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் ஆட்களும் நல்லவங்க தான், புரியாமல் பயப்படுறாங்க. இதோ நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்க, உங்களை டெய்லி பார்க்க தான் போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கே புரியும் என்றால் நம்பிக்கையுடன் யமுனா. மூன்று நாட்கள் கழித்து வித்யாவுக்கும் கார்த்திக் யமுனாவுக்கும் அசோசியேஷன்லேருந்து கடிதம். வித்யா கடிதத்தை எடுத்துக்கொண்டு கார்த்திக் வீட்டு ஓடி வந்தாள். தொண்ணூறு சதவீத ஓட்டுடன் அசோசியேஷன் கூட்டம் திருத்தப்பட்டிருப்பதாகவும் புதிய சட்டப்படி திருநங்கைகளுக்கு வீடு வாடகைக்கு விட முடியாது என்றும் ஒரு வாரத்தில் வித்யாவை காலி செய்ய சொல்லியும் செக்ரட்டரி பிரசாத்திடமிருந்து வந்திருந்தது கடிதம். கொதித்து போனான் கார்த்திக். What nonsense, நினைச்சே இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுவாங்கன்னு. நேத்தி ஸ்ருதிக்கு பிறந்த நாள், இல்லைனா நாம் அசோசியேஷன் கூட்டத்துக்கு போய் ஓட்டு போட்டிருக்கலாம். நம்ம போயிருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை கார்த்திக். தொண்ணூறு சதவீத ஓட்டோட ஒரு முடிவெடுத்தா நாம் என்ன பண்ண முடியும்? கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லையே யமுனா. மெஜாரிட்டி இருந்தால் என்ன சட்டம் வேணால் போடலாமா? என்ன அக்கிரமம்? கொதித்தான் கார்த்திக். சாரி சார், என்னால் உங்கள் ரெண்டு பேருக்கும் கஷ்டம் வேண்டாம். நான் ஒரு வாரத்தில் வீட்டை காலி செஞ்சிடறேன் என்றாள் சோகமாய் வித்யா. நான் இதை ஒத்துக்க மாட்டேன். நம்ம வீடு, நாம ஏன் பயப்படணும்? வேண்டாம் சார், சண்டை வேணாம். எனக்காக நீங்கள் எதுக்கு உங்கள் அக்கம் பக்கத்தை பகிச்சுக்கணும்? நீங்கள் தான் இங்கே நிரந்தரமாக இருக்கணும். வித்யாவின் குரலில் தளர்ச்சி தெரிந்தது. எனக்கு அக்கம் பக்கத்தை பற்றி சுத்தமாக கவலை இல்லை வித்யா. நாளைக்கு நமக்கு ஒன்றுனா இவங்க யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க. ஏதோ ஒரே காம்ப்ளெக்ஸில் இருக்கோன்னு பார்த்து சிரித்து பேசுகிறோம், அவ்வளோதான். இவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன? நீ என்ன சொல்கிற யமுனா என்றான் கார்த்திக். சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை கார்த்திக். அசோசியேஷன் சட்டம்னா எல்லோரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணுறதுலேருந்து என்ன வேணாலும் செய்யலாம். அவங்க எல்லாம் சட்டத்தில் இருக்குது, நம்மால் எதுவும் பண்ண முடியாது. அவனை ஆசுவாசப்படுத்தினாள் யமுனா. ச்ச, எரிச்சலும் இயலாமையும் முட்டி கொண்டு வந்தது கார்த்திக்கிற்கு. சாரி வித்யா, வேற வழி இல்லை என்றாள் வித்யாவை பார்த்து தோல்வியை ஒப்புக்கொண்ட யமுனா. சிறிது நேர சிந்தனைக்கு பிறகு துள்ளி குதித்தான் கார்த்திக். இருக்கு யமுனா, வழி இருக்கு.
லிஃப்டில் மீண்டும் குமரகுருவின் மனைவியை யமுனா பார்த்தாள். வீடு காலியாகுது போல என்று போலி அனுதாபத்துடன் கேட்டாள் அவள். ஆமாம் என்றாள் யமுனா. எதுக்கு எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு என்ன நான் சொல்றது? பதில் பேசவில்லை யமுனா. அது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கக்கூடாது யமுனா, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சுருக்க நின்று குத்தியது யமுனாவிற்கு. ஏன் என்னதான் சொல்கிறாங்க பார்ப்போம் என்று கேட்டாள். ஏன்னா அது வந்து அக்கம் பக்கம் என்ன சொல்லும், இது ஃபேமிலி ஏரியா, அதுங்களுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு விடக்கூடாது. ஓ அப்படியா? ஆமாம், அதான் காம்ப்ளெக்ஸ் ஓட்டு போட்டு சட்டம் போட்டாச்சே, இனிமே தொல்லை இல்லை. தெரியும், திருநங்கைங்களுக்கு வீடு வாடகைக்கு விடக்கூடாதுன்னு சட்டம். அதான் வித்யாவை நாங்கள் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டோம். ஆக்சுவலி அவங்க நாளையிலேருந்து எங்கள் வீட்டில் தங்குறாங்க. மூணு பெட்ரூம் இருக்கே, எங்களுக்கு தாராளம். வித்யாவும் வாரத்துக்கு அஞ்சு பத்து நாள் தான் ஊரில் இருப்பாங்க. அதனால் எங்களுக்கு பெரிய இடைஞ்சல் எதுவும் இல்லை என்று யமுனா சொன்னபோது அதிர்ச்சியில் வாயை அடைத்து போனாள் குமரகுருவின் மனைவி. எங்கள் வீட்டில் நாங்கள் யாரை வச்சுக்கலாம் கூடாதுன்னு எல்லாம் அசோசியேஷன் சட்டம் போட முடியாது பாருங்க, என்ன நான் சொல்கிறது என்று சிரித்தாள் யமுனா. இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.